ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. DTCP approval ஃப்ளாட்டில் இருக்குங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார் பார்க்கிங் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு டைனிங் ஹால் இருக்குது, ஒரு பூஜா ரூம் இருக்குது. நல்ல தண்ணி, போர் வாட்டர் 2 ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. வீடு கட்டி பார்த்தீங்க அப்படின்னா 4 to 5 years தாங்க ஆகுது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் 7 to 7.5 lakhs வரையும் போயிட்டுருக்கு. வீடு கட்டி 4 to 5 years தான் ஆகுது. நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கம்மியான ரேட்டில் தான் சொல்லியிருக்காங்க, 45 லட்சம். வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு கூட மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடு டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.